Hi hello friends, welcome to Thirumpi Paar channel. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப தரமான ஐந்து கிடாரி கன்றுங்க விற்பனைக்காக வந்திருக்கு. பாருங்க, கன்றுகள் எல்லாமே ஒரே சேமா நல்ல தரமான கன்று தாங்க. தண்ணி தீனிக்கு குறைய சொல்ல முடியாது, ரொம்ப பெஸ்ட்டான கிடாரி கன்று. அதே மாதிரி கன்றுகள் எல்லாமே நல்ல நெட்டோட்டமாக இருக்கு. முக அமைப்பு பாருங்க, நல்ல லட்சணமான முக அமைப்பு கொண்ட கிடாரி கன்று தான். வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கன்று. மொத்தம் ஐந்து கன்று. இதில் பதினோரு மாதத்து கன்று, பன்னிரெண்டு மாதத்து கன்றுன்னு சொல்லி மொத்தமாக ஐந்து கிடாரி கன்று. மூன்று கிடாரி கன்று பன்னெண்டு மாதத்து கிடாரி கன்றுங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த இரண்டு கன்று மட்டும்தான் பதினோரு மாதத்து கிடாரி கன்று. எல்லாமே நல்லா தரமாக இருக்குது. கன்றுகளுடைய ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வேல்யூ எழுபதாயிரம் ரூபா குறிப்பிடுறாரு. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால அறுபதாயிரத்துக்கு கொடுத்துறதா சொல்லியிருக்காருங்க. கன்றுகள் எல்லாமே நல்லா சுழி சுத்தமாக நல்லா லட்சணமான கன்று தாங்க. வளர்ப்புக்காகட்டும் நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணுறதுக்காகட்டும் ரொம்ப ரொம்ப ஒர்த்தான கிடாரி கன்று தான் இந்த ஐந்து கிடாரி கன்றுமே. வீடியோலேயே பாருங்கள், நல்லா கிளியராக தெரியுது கன்றுகள். ஒவ்வொரு கன்றுகளும் பாருங்கள், ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் பாருங்கள். எந்த கன்று உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ குறிப்பிட்டு அந்த கன்றினுடைய ரேட் பேசி நீங்கள் வாங்கிக்காங்க. நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கே கொண்டு வந்து கன்றுகளை இறக்கிடுவாங்க. வாடகையும் பார்த்தீங்கன்னா குறைந்த விலையில தான் வாங்கிக்கிறாரு. அதனால் கண்டிப்பாக வாங்கிக்காங்க. இது எல்லா கன்றுகளுமே பருவத்துக்கு வர ஸ்டேஜில் தான் இருக்குது. அதனால் கண்டிப்பாக வீட்டில் வளர்ப்புக்கு வாங்குறீங்க உடனே கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. ஸ்க்ரீன்லேயே நம்பர் கொடுத்துருக்கிறேன். நல்ல தரமான கன்று தான். ஒவ்வொரு கன்றுகளாக காட்டு வகையில் போய் செலெக்ஷன் பண்ணி பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்து தான் சேல்ஸ் பண்ணுறாரு. நம்மளுடைய சேனலுக்கும் வீடியோ அனுப்புகிறாரு. அதனால் கன்றுகளில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. கலரும் நல்லா விழுந்திருக்கு. கண்டிப்பாக வாங்கிக்காங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையான வளர்ப்பு கன்றுகள். நாளை அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.